அனைவருக்கும் இனிய வணக்கம். மது போதை பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு எனக்கு வாய்ப்பளித்து என்னை அனுப்பி வைத்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பேரியக்கத்தின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு நன்றி கூறி, இந்திய இன்றைய இந்தியாவின் எதிர்காலமும் நாளைய இந்தியாவின் பாரத பிரதமருமான இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களை வணங்கி மாநாட்டு உரையினை துவக்குகின்றேன். இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தையின் தலைவர் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு, மாநாட்டிற்கு மாநாட்டை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் அவர்களுக்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளரும் மரியாதைக்குரிய மூத்த முன்னோடியுமான அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சாளர் அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, மற்றும் மரியாதைக்குரிய ஐயா வைகுண்டர் இயக்கத்தை சார்ந்த தலைவர் பிரஜாபதி அடிகளார் அவர்களே, மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிக்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்ன சிந்தனை செல்வன் அவர்களே, என்னோடு கருத்துரையாற்ற வருகை தந்திருக்கின்ற சகோதரி வாசுகி அவர்களே, ஆனிராஜா அவர்களே, ரெஹனா ஷேக் முகமது அவர்களே, கருத்துரை ஆற்றி அமர்ந்திருக்கிற ஃபாத்திமா முசாஃபர் அவர்களே, ராணி ஆலிமா அவர்களே, முத்துலட்சுமி வீரப்பன் அவர்களே, மற்றும் இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் வன்னியரசு அவர்களே, வழக்கறிஞர் எழிற்கருணன் அவர்களே, வழக்கறிஞர் அட்வொகேட் ரஜினிகாந்த் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினரும் சிறந்த பேச்சாளருமான ஷானவாஸ் நவாஸ் அவர்களே, மற்றும் இந்த மாநாட்டுக்கு அலைகளென திரண்டு வந்திருக்கின்ற சிறுத்தைகளே, குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் எனது வெற்றிக்காக பாடுபட்ட சிறுத்தைகளின் மாவட்ட தலைவர்கள் முல்லை வளவன் அவர்களே, தாமு அவர்களே, மோகன்ராஜ் அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, தமிழ் இனியன் அவர்களே, அனைவருக்கும் நன்றி கூறி, இன்றைக்கு இந்த தேதியில் ஏன் இந்த மாநாட்டை, மது ஒழிப்பு மாநாட்டை நடத்த வேண்டும் அண்ணன் thirumavalavan என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுந்தது. இன்றைக்கு வரலாற்று சிறப்பு மிக்க நாள் அக்டோபர் இரண்டு, காந்தியின் பிறந்த நாள். காந்திக்கு ஒரு லட்சியம் இருந்தது, இந்திய தேசத்தை எப்படியாவது சுதந்திரம் அடைய செய்திட வேண்டும் என்று. அந்த லட்சியத்தின் கூடவே மதுவை விலக்கிட வேண்டும் என்ற மிகப்பெரிய கொள்கையோடு சுதந்திர போராட்டத்தின் பிரச்சாரத்தோடு மதுவிலக்கு கொள்கைக்கான பிரச்சாரத்தையும் முன்னெடுத்து ஆணித்தரமாக இந்தியா முழுவதும் அதை பரப்பியவர் மரியாதைக்குரிய அண்ணல் காந்தியடிகள் அவர்கள். ஏன் ஏன் அதை செய்தார்? இந்திய தேசத்தின் மக்களின் மீது ஒரு அக்கறை, இந்த தேசத்தின் நலன் மீது ஒரு அக்கறை. இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்பாக மது இல்லாத தேசத்தை கட்டமைக்க வேண்டும் என்று காந்தியடிகள் மிகப்பெரிய கனவு கண்டார். அதே போன்று காந்திய பார்வையில் காந்திய சிந்தனையோடு இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கடைசி மனிதனுக்கு அதிகாரம், கடைசி மனிதனுக்கு ஜனநாயகம் என்ற அடிப்படையில் அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்ற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு மது ஒழிப்பு, போதைப் பொருள் ஒழிப்பு என்ற மாநாட்டை தமிழக மக்கள் மீது உள்ள அக்கறையின் பாலும் தமிழ்நாட்டின் மீதுள்ள அக்கறையின் காரணமாக இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய எண்ணங்கள் ஈடேற இந்த மாநாடு வெற்றி பெற மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக இந்திய வரலாற்றை நான் திரும்பி பார்த்தாக வேண்டும். குறிப்பாக தந்தை பெரியார் அவர்கள் ஈரோடு இல்லத்திற்கு அண்ணல் காந்தி அடிகள் அவர்கள் சென்ற பொழுது இரண்டு பெண்கள் காந்தி அடிகளிடம் சென்று, ஐயா, நீங்கள் இந்த தேசத்தின் சுதந்திரத்திற்காக போராடுகிறீர்கள், பிரச்சாரம் செய்கிறீர்கள், அதோடு மது விலக்குக்கும் சேர்த்து நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும், மதுவால் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற விஷயத்தை காந்தியடிகளிடம் சொன்னபொழுது காந்தியடிகள் அவர் அதை உன்னிப்பாக கவனித்து அதை உள்வாங்கினார். சொன்ன இரண்டு பெண்கள், ஒருவர் தந்தை பெரியாரின் மனைவி நாகம்மை, இன்னொருவர் தந்தை பெரியாரின் தங்கை கண்ணம்மாள். அதே போன்று தமிழகத்தில் நமது கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி அன்றைக்கு அரசாங்கத்தில் இருந்த பொழுது கூட, மதிய உணவு திட்டத்தின் அறிமுகப்படுத்திய போது கூட தமிழகத்தில் மதுவில்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கி பெருமை நமது கர்ம வீரர் காமராஜருக்கு உண்டு. அன்றைக்கு தேசம் சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக, இந்திய தேசம் பிரிட்டிஷ்காரரின் கையில் இருக்கும்பொழுது சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மதுவிலக்கை இந்தியாவில் எங்குமே மதுவிலக்கை அமுல்படுத்தாத காலத்தில் மதுவிலக்கை அமுல்படுத்தியவர் நமது ராஜாஜி, போற்றுதல் கூறிய காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த முதலமைச்சர் ராஜாஜி அவர்கள்.
காந்தி அவர்கள் தான் எழுதிய கடிதத்தில் ஒரு முறை மதுவிலக்கு குறித்து எழுதிய கடிதத்தில் கூறினார், நான் மதுவிலக்கு பிரச்சாரத்தை இந்தியா முழுவதும் சுதந்திர போராட்டத்துக்காக மேற்கொள்ளும் போது அதையும் சேர்த்து மேற்கொண்டேன். ஆனால் மிக வேகமாக அதை ஆணித்தரமாக கொண்டு சென்றது எப்பவென்றால், தமிழகத்தில் இரண்டு பெண்கள் என்னை சந்தித்து இதை குறித்து, இதனால் பெண்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களை குறித்து பெண்கள் சொன்ன பின்பாக மேலும் இந்த பிரச்சாரத்தை வலிமையோடு எடுத்து சென்றேன் என்றார். அதனாலே என்னவோ அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு பெண்களை அழைத்து இன்றைக்கு இந்த மகளிர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார். அதே போன்று இன்றைக்கு குஜராத் மாடல் என்று பொய் பிரச்சாரத்தை நமது மாண்புமிகு மரியாதைக்குரிய பிரதம மந்திரி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அங்கு மது ஒழிக்கப்பட்டிருக்கிறது, மதுவே இல்லை குஜராத்தில் என்று. அதெல்லாம் சுத்த பித்தலாட்டம். அங்கு இருக்கின்ற இளைஞர்கள், இருபத்தி ஓரு வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் பர்மிஷனோடு ப கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கி அங்கு இது போன்ற போதைக்கு அடிமை கொண்டு அடிமையாகி கொண்டிருக்கின்றார்கள். அங்கு டைமண்ட் மெர்ச்சன்ட் என்ற ஒரு இடத்திற்கு பேர் உள்ளது. உலகத்திலேயே அதிகமான வைரங்களை ஏற்றுமதி செய்கின்ற இடம். அங்கு இந்த மதுவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஃபினான்ஷியல் டெக்னாலஜி, ஒரு நிமிஷம் மேடம், பெண்களுக்கான மாநாடு இங்கேயா பேச அலோ பண்ணுங்க. அந்த இடத்துல கூட மதுவிலக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. நான் ஏன் இதெல்லாம் மதுவிலக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், மதுவிலக்கு இங்கு அறிமுகப்படுத்த ஒழிக்க வேண்டும் என்ற எதிர்ப்பான எண்ணத்தோடு கிடையாது. மது என்பது உலக அளவில் இருக்கின்றது. இதை படிப்படியாக நாம் குறைக்க வேண்டும். அதற்கு ஒட்டுமொத்த சமூகமும் ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்றாக இணைந்து பாடுபட வேண்டும். ஏனென்றால் அன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் சாதி ஒழிப்பு, பெண்கள் விடுதலை என்று பேசும்பொழுது அன்றைக்கு இருந்த மனிதர்கள் சொன்னார்கள், உங்கள் காலகட்டத்தில் அது நடக்காது என்று. ஆனால் இன்று நடந்திருக்கின்றது. பெண்கள் விடுதலை அடைந்திருக்கின்றார்கள். சாதி என்றாவது ஒரு நாள் ஒழிந்தே ஆகும் என்ற நம்பிக்கையோடு நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அதே போன்று madhu vilaku என்பது என்றாவது ஒரு நாள் இந்த மாநாட்டின் மூலமாக தொடக்கமாக இருந்து ஒரு நாள் ஒழிக்கப்படும். ஒரு சிறு விஷயங்களை சொல்லி நான் முடிக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்பாக போதைப் பொருள் இந்தியாவில் அதிகப்படியான இடங்களில் இன்றைக்கு பரவி கிடக்கின்றது. மாணவர்கள் கையில் அது சர்வசாதாரணமாக கிடைக்கிறது என்றால் இந்தியா முழுவதும் இது நடந்து கொண்டிருக்கின்றது.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்பாக அதானி போர்ட் மூலமாக மகாராஷ்டிராவில் முப்பத்தி ஆறாயிரம் கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்பாக போதைப் பொருள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பரவி கிடக்கிறது. இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை போர்ட்டும் அதானி கையில் இருக்கின்றது. போதை பழக்கத்திற்கு இந்த இளைஞர்களை, வருங்கால இந்தியாவை இன்றைக்கு அழித்துக் கொண்டிருப்பவர்கள் யார் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே பேசிய ஒரு சகோதரி சொன்னார், நமது மாண்புமிகு முதலமைச்சர் வெளிநாட்டு முதல முதலா முதலீட்டுகளை ஈர்த்து வந்து இங்கிருக்கின்ற நடுங்குகின்ற கையில் கொடுக்கிறாரா என்று. சகோதரி, நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும் உங்கள் கருத்துக்களை. இன்றைக்கு இன் தமிழகம் வளர்ச்சியில் மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் வேகமாக சிறுத்தைகள் போன்று ஓட வேண்டிய தமிழகம் இன்றைக்கு ஸ்லோவா இருப்பதற்கு காரணம் மத்திய அரசாங்கத்தின் ஓர வஞ்சனை. தமிழருக்கு தர வேண்டிய தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்காமல் இருக்கிறார்கள். குறிப்பாக குறிப்பாக தயவு செய்து இதை அத்தனை பேரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கான நிதியை தராமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்று ஒரு வருஷம், இந்த வருஷத்துக்கான கல்வி நிதியை தந்திருக்க வேண்டும். இன்றைக்கு நவம்பர், டிசம்பர், ஜனவரி மூணே மாதம் தான் இருக்கு. நமக்கான கல்வி நிதி தரவில்லை. யாருக்கான இன்றைக்கு எப்படி வந்து நின்று கொண்டும் இருக்கிறோம்? பட்டியலின சமூகத்தை சார்ந்த மக்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள் இன்றைக்கு வந்து நின்று கொண்டும் இருக்கிறோம் என்றால் இதற்கு நமக்கு கிடைத்த கல்வி அறிவு மட்டுமே. அந்த கல்வி அறிவை சிதைக்க வேண்டும் என்பது ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை இன்றைக்கு மாண்புமிகு மோடி அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். கல்வி கல்விக்கான தர வேண்டிய நிதியை தமிழகத்துக்கு தராமல் போதைப் பொருளை இந்தியா முழுவதும் சர்க்குலேட் செய்து கொண்டும் கல்விக்கான பணத்தை தமிழகத்துக்கு தராமல் தமிழக மக்கள் படிக்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு பிஞ்சு குழந்தைகளை பழிவாங்க நோக்கத்தோடு நம்முடைய பொது எதிரியான மோடி அவர்கள் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதை கேள்வி கேட்க போக வேண்டும். இது போன்ற மிகப்பெரிய மாநாட்டை அருமை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கின்றேன். அண்ணன் கண் அசைத்தால் நீங்கள் இப்படி பேர் கூடியிருக்கிறீர்கள், கை அசைத்தால் எத்தனை எத்தனை லட்சம் பேர் வருவீங்க எனக்கு தெரியல. சென்னையிலேருந்து வரும்போது நான் மூணு மணி நேரத்தில் இந்த மாநாட்டுக்கு வந்தேன். ஆனால் மாநாட்டில் அங்கே ஒரு கிலோமீட்டர்ல இருந்து இங்கே மாநாட்டுக்குள்ளே வர்றதுக்கு எனக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அந்த அளவுக்கு மக்கள் அலைக்கடலான அன்போடு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அழைத்த மாநாட்டுக்கு வருகை தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி பாராட்டுகின்றேன். நாமதுக்கு நமக்கென்று ஒரு பொது எதிரி உண்டு. அந்த பொது எதிரியை நாம் விரட்டி அடித்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் அந்த பொது எதிரி புல்டோசரை கொண்டு சிறுபான்மையின் மக்களின் வீடுகளை மட்டுமல்ல நம் அடுத்த தலைமுறையையும் இடித்து தள்ளுவார். நம் பொது எதிரியை சந்தித்தாக வேண்டும். அதற்கு ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று கூறி அரசியல் தளத்தில் ஒன்றாக இணைவோம், பயணிப்போம். அதே போன்று கடைசியாக ஒன்றே ஒன்று, நமது புரட்சியாளர் அம்பேத்கர் நமது புரட்சியாளர் அம்பேத்கர் மிக தீவிரமாக மதுவை விலக்க வேண்டும் என்ற கொள்கையில் மிக தீவிரமாக இருந்தார். அவர் கடைசியாக இன்னொரு விஷயத்திலும் தீவிரமாக இருந்தார். இந்தியா முழுவதும் இருக்கின்ற கிராமங்களில் நூலகங்களை அமைக்க வேண்டும் என்ற கொள்கையில் தீவிரமாக இருந்தார். படிப்பு மட்டுமே, அறிவு சார்ந்த சமூகம் மட்டுமே எல்லாத்தையும் மாற்றி அமைக்கும் என்று நம்பினார். அம்பேத்கர் வழியில் நாம் பயணிப்போம். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.